ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஹேவிளம்பி ஆண்டு சித்திரை திருவாதிரையில் ராமானுசரின் ஆயிரமாவது ஆண்டு திருநக்ஷத்திரத்தை முன்னிட்டு வெளியிடப்பட்ட எத்திராசன் வாழி எத்திராசன் வாழி எனும் நூலில் பல மகா வித்வான்களால் ராமானுஜரின் வைபவம் மற்றும் அவரை பற்றின ஸ்தோத்திரங்களுக்கு அருளப்பட்ட விளக்க உரைகளையும் அனைவரும் அறிந்து கொள்ளும்படி Yenthai Ramanujamuni Kainkarya Sabha சார்பாக அடியார் குழாங்களுக்கு அர்ப்பணிக்கிறோம். ஸ்ரீ ஊவே மகாவித்வான் பெருமாள் கோயில் பிரதிவாதி பயங்கரம் அண்ணங்கராச்சாரியர் சுவாமி எழுதி அருளிய ஸ்ரீ ராமானுஜர் வைபவம். நிகமனம். எம்பெருமான் வைபவம் போலே எம்பெருமானார் வைபவமும் பேசியும் எழுதியும் தலை கட்ட ஒண்ணாதது. அன்பர்கள் அனுதினமும் அனுசந்திக்க பாங்காக இது சுருக்கமாக வரைந்தபடி. சுவாமி அருளிச் செய்த திவ்ய கிரந்தங்கள் நவநிதிகள் போலவும் நவரத்னங்கள் போலவும் ஒன்பதாம். ஸ்ரீபாஷ்யம், வேதாந்த தீபம், வேதாந்த சாரம், வேதார்த்த சங்கிரகம், கீதா பாஷ்யம், சரணாகதி கத்யம், ஸ்ரீரங்க கத்யம், ஸ்ரீ வைகுண்ட கத்யம், நித்யம் என்பவை. சுவாமியின் பெருமைகளில் சாரமானவற்றை எடுத்துரைத்து திருவரங்கத்தமுதனார் பணித்த இராமானுச நூற்றந்தாதி பிரபன்ன காயத்ரி என்று அன்று தொட்டே பிரசித்தி பெற்றிருப்பதனால் அதை நாடோறும் அனுசந்திப்பதே நமக்குற்ற பெருஞ்செல்வம். எம்பெருமானார் வைபவம் இங்கனே முற்றிற்று. ஸ்ரீ மதுபயவே மகாவித்வான் பெருமாள் கோயில் பிரதிவாதி பயங்கரம் அண்ணங்கராச்சாரியர் சுவாமி தம் ஸ்ரீராமானுஜன் மாத இதழ் விக்ருதி வருஷம் சித்திரை மாதம் பத்து ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் எழுதி அருளி வெளியிட்டது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ.
அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.